அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எளிமையான முறையில் இன்கம் டேக்ஸ் இ-ஃபைலிங் எவ்வாறு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இ-ஃபைலிங் செய்வதற்கு முன்பாக 26ASஐ வந்து டவுன்லோட் செய்து பாருங்கள். 26ASல நீங்கள் கட்டின வருமான வரி முழுசாக அப்டேட் ஆயிருந்தது அப்படின்னா நீங்கள் இ-ஃபைலிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 26AS எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இன்கம் டேக்ஸ் இ-ஃபைலிங் செய்வதற்கு நீங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர் வேணும். ஃபார்ம் 16 அல்லது இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் ஷீட் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஃபார்ம் 26ASையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூணையும் வச்சுட்டு நீங்கள் இன்கம் டேக்ஸ் இ-ஃபைலிங் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்கம் டேக்ஸ் இ-ஃபைலிங் செய்வதற்கு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் அப்படிங்கிறதுல இ-ஃபைலிங் அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டாக ஹோம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னரில் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் என்டர் your user ID அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பேன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. பேன் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அது லாகின் கீழே please confirm your secure access message அப்படிங்கிற அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய இ-ஃபைலிங் பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு மறந்துடுச்சுன்னா எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்துட்டு பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துட்டால் எப்படி ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ரீசெட் பண்ணுறதுன்னு இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய இ-ஃபைலிங் பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இ-ஃபைலிங் ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் file your return for the year ended on 31 March 2024ன்னு வந்துட்டு கீழே ஃபைல் நவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஐடிஆர்னு போட்டு செலக்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறதுல டிஃபால்ட்டாக 2024-25 கரண்ட் அசஸ்மெண்ட் இயர்னு இருக்கும். அது கீழே செலக்ட் மோட் ஆஃப் ஃபைலிங் அப்படிங்கிறதுல ஆன்லைன் அப்படிங்கிறத அந்த ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே கூடிய கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் to file a fresh income tax return அப்படிங்கிறத கீழே ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் இண்டிவிஜுவல் அப்படிங்கிற அந்த ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். You need to choose an ITR form to proceed இருக்கும். அதில் செலக்ட் ஐடிஆர் ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ITR 1 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் வித் ITR 1 அப்படிங்கிற அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். அதில் ITR 1 income tax return 1 அப்படின்னு இருக்கும்.
இதில் validate your returns, confirm your return summary, verify submit your return இருக்கும். அதுக்கு கீழே கூடிய let's get started அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா please answer the following questions to proceed ஃபர்தர்னு இருக்கும். Are you filing the income tax return for any of the following reasons கேட்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய taxable income is more than basic exemption limit அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் personal information, gross total income, total deductions, tax paid, total tax liability இந்த எல்லாமே வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் இங்கே வந்திருக்கும். அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணுங்கள். ஃபைலிங் செக்ஷனில் ஃபைல்டு யூபைஎஸ்ங்கிறதுல return filed on or before due date அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக கிளிக் ஆகி தான் இருக்கும். அடுத்து do you wish to exercise the option U/S 115 BAC 6 of opting out of new tax regime கேட்குறாங்க. நீங்கள்
அதில் டிஃபால்ட்டாக நோனே இருக்குது. நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிம் யூஸ் பண்ணிங்கன்னா நோலேயே அப்படியே வச்சுக்கோங்க. ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல எஸ்ன்னு மாற்றிட்டு கீழே கூடிய பேங்க் டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க.
கொடுத்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் பக்கத்தில் கன்ஃபார்ம்னு க்ரீன் கலர் டிக் வந்திருக்கும்.
பர்சனல் இன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், மெயில் ஐடி, நீங்கள் ஓல்டு ரெஜிமா நியூ ரெஜிமா, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் இதை மட்டும் தான் வந்து வெரிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ பர்சனல் இன்ஃபர்மேஷன் பக்கத்தில் கன்ஃபார்ம்னு ஒரு கிரீன் கலர் டிக் வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு கிராஸ் டோட்டல் இன்கம்மாக வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்கிப் the questions கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ இன்கம் ஃப்ரம் சேலரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த எடிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேலரி டீட்டெயில்ஸை வந்து இதில் வந்து என்டர் பண்ண போகிறோம். First salary as per section 17 of 1 அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சேலரி எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ அதை ஃபார்ம் 16லையோ அல்லது உங்கள் டேக்ஸ் ஃபார்ம்லேயோ பார்த்து அந்த இடத்துல அந்த சேலரியை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த கண்ட்ரிங்கிற இடத்துல பக்கத்தில் இருக்க அந்த டெலிட்டை கொடுத்துருங்க. அது நமக்கு ஆப்ட் ஆகாது. இன்ஃபர்மேஷன் மெசேஜில் வந்து எஸ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸம்ட் அலவன்சஸ், இதில் வந்து நம்ம வந்து ஹச்ஆர்ஏ மட்டும்தான் இது பண்ண போவோம். அதுவுமே ஹவுசிங் லோன் வந்து வாங்கினவங்களுக்கு ஹச்ஆர்ஏ வராது. ஸோ மற்றதெல்லாம் ஆப்ட் ஆகாதனால மற்றதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிடுங்கன்னா டெலிட் பண்ணிடுங்க.
அந்த செக்ஷன் 10 ஆஃப் 13 ஏங்கிறது தான் அந்த ஹவுஸ் ரெண்ட்டு. அந்த ஹவுஸ் ரெண்ட்டை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் டெலிட் பண்ணிடுங்க. அந்த ஹவுஸ் ரெண்ட் 10 ஆஃப் 13 ஏல வந்து எவ்வளோ உங்களுக்கு ஹவுஸ் ஹெச்ஆர்ஏ ரிசீவ் பண்ணிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே என்டர் பண்ணிடுங்க. உங்கள் இன்கம்மையும் ஹெச்ஆர்ஏவையும் என்டர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நெட் சேலரிங்கிற அமௌண்ட் வந்து உங்கள் ஃபார்மில் வந்து டேலி ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிடக்ஷன்ஸு. இதில் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆகிருக்கும். அதுக்கு கீழே வந்து என்டர்டைன்மெண்ட் அலவன்ஸ் நமக்கு வராது. அதுக்கு கீழே கூடிய அந்த ப்ரொஃபஷனல் டேக்ஸுங்கிறதுல நீங்கள் எவ்வளோ ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டிக்கணும் அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே என்டர் பண்ணிடுங்க. ப்ரொஃபஷனல் டேக்ஸ் என்டர் பண்ணதுக்கப்புறம் income chargeable under the head சேலரிஸுங்கிற இடத்துல உங்கள் ஃபார்மில் இருக்க அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த சேவ் பட்டனை கொடுத்து சேவ் பண்ணிடுங்க. இந்த இன்கம் ஃப்ரம் சேலரியில் உங்களுடைய கிராஸ் சேலரி கொடுத்துருப்போம், ஹெச்ஆர்ஏ கழிச்சதுங்க அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணியிருப்போம். அதே போல் டிடக்ஷன்ஸில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000த்தையும் உங்களுடைய ப்ரொஃபஷனல் டேக்ஸையும் கொடுத்து இது பண்ணியிருப்போம். இந்த நாலு டீட்டெயிலை தான் இந்த இன்கம் ஃப்ரம் சேலரியில் என்டர் பண்ணியிருப்போம். இன்கம் ஃப்ரம் சேலரி முடிச்சதுக்கு அப்புறம் கீழே வந்தீங்கன்னா இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஹவுசிங் லோன் இருக்கவங்க அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து இங்கே தான் கழிக்கணும். டைப் ஆஃப் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியில் செல்ஃப் ஆக்குபைட்னு கொடுத்துட்டு உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எவ்வளவோ ஹவுசிங் லோனோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்ட்ரெஸ்ட் பேயபிள் ஆன் பாரோடு கேபிட்டலுங்கிற இடத்துல என்டர் பண்ணிடுங்க. இன்ட்ரெஸ்ட்டை என்டர் பண்ணிட்டு கீழே வந்து ஆட் பட்டன் கொடுத்துருங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் கேன்சல் கொடுத்துட்றேன். Income from salary, house property இது ரெண்டும் என்டர் பண்ணதுக்கு அப்புறம் கிராஸ் டோட்டல் இன்கம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபார்மை டேலி ஆகுதான்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய கன்ஃபார்ம். இப்போ personal information, gross total income ரெண்டுமே வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அடுத்து வந்து டோட்டல் டிடக்ஷன்ஸை வந்து நம்ம இது பண்ணணும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டிடக்ஷனை பொறுத்த அளவுக்கு மேக்ஸிமம் 80C, 80CCD 1B அந்த கான்ட்ரிபியூஷன் பென்ஷனில் பண்ணுற அந்த 50,000. அதுக்கடுத்து 80D இருக்கும் medical insurance, CM relief and 80G. இந்த நாலு தான் வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த நாளையும் எப்படி என்டர் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த எலிஜிபிள் கிளைம்ஸில் ஃபஸ்ட்டு 80C அப்படிங்கிற இடத்துல எஸ்ன்னு கொடுத்து நீங்கள் 80Cயில் எவ்வளோ வந்து டிடெக்ட் பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் 1.5 லட்சம். நீங்கள் எவ்வளோ வந்து கழிச்சிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். உங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபார்மு அல்லது ஃபார்ம் 16 பார்த்து அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து 80D medical இன்சூரன்ஸை வந்து எஸ்ன்னு கொடுத்துருங்க. உள்ளே வந்து அமௌண்ட்டை வந்து உள்ளே போய் எடிட் பண்ணிக்கலாம். 80C 80D கொடுத்ததுக்கப்புறம் எனி அதர் டிடக்ஷனுங்கிறதுல எஸ் கொடுங்க. கீழே வந்து அந்த இதில் வந்து 80CCD 1B அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து சிபிஎஸ்ல பிடிச்ச அந்த 50,000த்தை என்டர் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மூணு தான் அமௌண்ட்டை தான் இதில் என்டர் பண்ண போகிறீங்க. 80C, 80D, 80CCD 1B இந்த மூணு அமௌண்ட்டையும் என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கண்டினியூ கொடுத்துருங்க.
கன்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த 80C வந்திருக்கும். அது கீழே 80D இருக்கும். 80D வந்து அமௌண்ட்டை வந்து நம்ம எடிட் பண்ணி என்டர் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ 80D பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட் இங்கே போடுங்க. நம்ம NHIS amount பிடிச்சிருப்பீங்க, நீங்கள் தனியாகவும் இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ். அந்த ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து அங்கே போடணும். ஃபஸ்ட்டு இதில் வந்து சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிற இடத்துல லோன் கொடுத்துட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு இருக்கிற அந்த இடத்துல வந்து 80Dக்கு எந்த அமௌண்ட் கழிச்சிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே என்டர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. பேரண்ட்ஸுக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுங்க, எஸ் போடுங்க, அல்லது not claiming for பேரண்ட்ஸ்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே வந்து எலிஜிபிள் அமௌண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேவ் கொடுத்துருங்க. இப்போ 80D நம்ம என்டர் பண்ணிட்டோம். 80C 80D முடிஞ்சதுக்கப்புறம் 80CCD 1B enter பண்ணிட்டோம். இப்போ நம்ம 80Gயை வந்து என்டர் பண்ணணும். டொனேஷன்ஸ் என்டர் பண்ணுறதுக்கு அந்த ஆட் 80G கொடுக்க போகிறீங்க. இப்போ சிஎம் ரிலீஃப் ஃபண்டு அல்லது அதர் டொனேஷன்ஸ் இருந்தால் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டொனேஷன் டைப் அப்படிங்கிற இடத்துல 100% deduction without qualifying limit கொடுத்துருங்க சிஎம் ரிலீஃப் ஃபண்டுக்கு. பேன் ஆஃப் டோனி அப்படிங்கிற இடத்துல AAAGC0030FFனு கொடுத்துருங்க. நேம் ஆஃப் டோனி அப்படிங்கிற இடத்துல CMPRF அப்படின்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த joint secretary and treasurer CMPRF அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிட்டிங்கிற இடத்துல சென்னையும் பின்கோடில் 6,00,009 கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கோடு வந்து அதுவே தமிழ்நாடுன்னு வந்திருக்கும். அதில் டொனேஷன் இன் கேஷில் போடக்கூடாது, டொனேஷன் இன் அதர் மோடில் ஒரு நாள் சம்பளம் அந்த சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு கொடுத்துருப்பீங்க, அந்த அமௌண்ட்டை வந்து அந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த சேவ் பட்டனை கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் கொடுத்த அந்த டொனேஷன்ஸ் வந்து அந்த இதில் டிஸ்பிளே ஆகும். இது இல்லாமல் வேறு எதுவும் நீங்கள் ப்ரைவேட்டாக டொனேஷன் பண்ணியிருக்கீங்கன்னா கீழே கூடிய அந்த ஆட் அனதர் கொடுத்து அந்த டொனேஷன்ஸை வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். டோட்டல் டொனேஷன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கீழே கூடிய ஆடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிடக்ஷன்ஸில் 80C, 80G, 80D, 80CCD 1Bன்னு maximum எல்லா டிடக்ஷன்ஸையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். அந்த டோட்டல் டிடக்ஷன் அமௌண்ட் வந்து உங்கள் ஃபார்மோட டேலி ஆகுதான்னு பார்த்துங்க. இது இல்லாமல் எதுவும் டிடக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டல் டிடக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கனால கீழே இருக்கக்கூடிய நான் அந்த கன்ஃபார்மாக கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ டோட்டல் டிடக்ஷன்ஸும் கன்ஃபார்ம்டுன்னு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு டேக்ஸ் பெய்டு அப்படிங்கிறத வேலிடேட் பண்ண போகிறோம். அதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டாக்ஸஸ் பெய்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். அதில் details of tax deducted at source அப்படிங்கிற இடத்துல நீங்கள் எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வந்து அங்கே டிஸ்பிளே ஆகும். சப்போஸ் அந்த டேக்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் 26AS tax credit statement வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கணும். 26AS எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய லிங்க்ல கொடுத்துருக்கேன். அந்த 26AS இருக்கக்கூடிய அந்த டேக்ஸ் அமௌண்ட்டை வந்து இந்த டேக்ஸ் பெய்டுங்கிற இடத்துல நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம்.
டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ் கீழே கூடிய ஷோ டீடைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஷோ டீடைல்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் டிடக்டோட டேன் நம்பர், டிடக்டோட நேமு, இன்கம் சார்ஜபிள் நெட் சேலரிஸ், எவ்வளோ டேக்ஸ் டிடக்ட் பண்ணி வந்திருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக கூட அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி மேலே இருக்கக்கூடிய எடிட் கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் டிடக்டோட டேன் நம்பரே வேறு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஆட் அனதர்னு கொடுத்து அவங்களோட TAN number, name, income charge பண்ணுற சேலரிஸ், எவ்வளோ டேக்ஸ் டிடக்ட் பண்ணிக்காங்க கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்கனால கேன்சல் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்னோட டேக்ஸ் கரெக்டாக இருக்கனால கீழே வந்து கன்ஃபார்ம்ங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ டேக்ஸ் பெய்டுங்கிறதையும் நம்ம வேலிடேட் பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டி. அந்த டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் டேக்ஸ் லியபிலிட்டி டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் வந்து கிராஸ் டோட்டல் இன்கம் எவ்வளோ டிடக்ஷன்ஸு, டோட்டல் இன்கம் எவ்வளோ, அந்த இன்கமுக்கு எவ்வளோ டேக்ஸு, எஜுகேஷனல் செஸ் சேர்த்து உங்களோட மொத்த டேக்ஸ் வந்திருக்கும். அதை வந்து உங்களுடைய ஃபார்ம் 16 வச்சு வெரிஃபை பண்ணிக்கோங்க. டோட்டல் டேக்ஸ் வந்து கரெக்டாக டேலி ஆகுதான்னு. டேலி ஆச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டல் டேக்ஸ் லியபிலிட்டியும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கீழே கூட ப்ரொசீடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி you need to make a payment of ஜீரோன்னு வரும். அப்படி இல்லை எக்ஸ்ட்ரா கட்டியிருந்தீங்கன்னா எவ்வளோ ரீஃபண்டோ அது வந்து அங்கே மேலே தெரியும். அமௌண்ட் பேயபிள் 0 1 பார்த்துட்டு ப்ரிவியூ ரிட்டர்ன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் பிளேஸுங்கிற இடத்துல ஐபி அட்ரஸ் அதுவே ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு கீழே வந்து ப்ரொசீட் டு ப்ரிவியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. Preview and submit your return நம்ம ITR 1 வந்து ப்ரிவியூ ஆகும். அதில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸையும் ஒன் செகண்ட் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அந்த இதில் வந்து total tax paid, amount payable, refund இந்த மூணையும் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக கட்டினீங்கன்னா அந்த ரீஃபண்டுங்கிற இடத்துல வந்து அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து வந்திருக்கும். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்து லாஸ்ட்டாக ப்ரொசீட் டு வேலிடேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் இந்த மாதிரி வந்திருக்கும், நோ எரர்ஸ் ஃபவுண்டுன்னு. இப்போ கீழே கூடிய ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் your வெரிஃபிகேஷனில் கீழே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் e verify now, e verify later, verify ITR 5 இருக்கும். அதில் இ வெரிஃபை now கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ என்ன மாதிரி ஓடிபி வேணும்னு கேட்குது. நீங்கள் ஆல்ரெடி ஓடிபி வச்சிருக்கீங்களா, இதை ஜென்ரேட் பண்ணணுமா, த்ரூ நெட் பேங்கிங்கா, த்ரூ பேங்க் அக்கௌண்ட்டா, டிமேட் அக்கௌண்ட்டா, ஆல்ரெடி இவிசி இருக்கா, ஆல்ரெடி ஓடிபி வச்சிருக்கலான்னு கேட்குது. நம்ம வந்து நீங்கள் வந்து I would like to verify using OTP அப்படிங்கிறத கொடுத்துட்டு கீழே வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் செக் பாக்ஸை வந்து அக்ரி கொடுத்துட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி கொடுங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து ஆதார் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஆதார் ஓடிபியை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் ஓடிபி என்டர் பண்ணிட்டு கீழே கூட வேலிடேட் கொடுங்க.
Please note that once you submit அந்த ரிட்டர்ன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லுது. அது கீழே கூட அந்த சப்மிட்டை கொடுத்துருங்க. இப்போ you have successfully filed and verified your return வந்திருக்கும். இப்போ கோ டு டேஷ்போர்டு கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைல்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். அதில் வந்து 4 டிக் மார்க்ஸ் வரணும். இப்போ 2 டிக் மார்க் வந்திருக்கும். ரிட்டர்ன் ப்ராசஸிங் கம்ப்ளீஷன் வந்து ஒரு 2-3 வீக்ஸில் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ மேலே கூடிய இ ஃபைலில் வியூ ஃபைல் ரிட்டர்ன்ஸில் போனீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஃபைல் பண்ண அந்த ரிட்டர்ன்ஸுக்கான ரெசிப்டையும் ஃபார்மையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈஸியான முறையில் வந்து நீங்கள் உங்களுடைய இன்கம் டேக்ஸை வந்து இ ஃபைல் பண்ணிக்கலாம்.